வணக்கம். தமிழன் செய்திகள். தாராபுரத்தில் ஓடும் பேருந்தில் தவறவிட்ட 1 லட்சம் ரூபாய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த நடத்துனரின் செயல் பாராட்டை பெற்றுள்ளது. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே வெள்ளப்புத்தாம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் சண்முகம் என்பவர் தனியார் பேருந்தில் பயணித்த போது பணத்தை தவறவிட்டுள்ளார். அந்த பேருந்தின் நடத்துனர் மகேந்திரன் அந்த பணத்தை எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். இதையடுத்து பேருந்து நடத்துனர் மகேந்திரனுக்கும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றனர். மேலும் 1 லட்சம் ரூபாய் பணம் தொலைந்து போன சண்முகத்திடம் ஒப்படைத்தனர். பணத்தை பெற்றுக்கொண்ட சண்முகம் பணத்தை பெற்றவுடன் மகிழ்ச்சி அடைந்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை உடைத்த சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத்திடம் கோரிக்கை மனு கொடுத்தார். கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் சந்தித்தார். மத்திய அரசின் வாக்கு திருட்டுக்கு எதிராக மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 10 லட்சம் மதிப்பீட்டில் திறக்கப்பட்ட தானியங்கி நவீன சுத்திகரிப்பு குடிநீர் நிலையத்தை சமூக விரோதிகள் உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத்திடம் கோரிக்கை மனு கொடுத்தார். தீபாவளி பண்டிகை நெருங்குவதை முன்னிட்டு வடக்கு ரத வீதியில் உள்ள ஜவுளி கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருடர்கள் திருட்டில் ஈடுபடக்கூடாது என்றும் வேறு ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் காவல்துறை சார்பில் போத்தீஸ் கார்னர் அருகே தற்காலிக கண்காணிப்பு கோபுரம் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு செய்யப்படுகிறது. நெல்லையில் மாலை நேரங்களில் மழை விட்டுவிட்டு தொடர்வதால் ரத வீதிகளில் பொதுமக்கள் கூட்டம் சற்று குறைந்து காணப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான கவிதை கட்டுரை பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கல்லூரி மாணவர்களிடையே பேச்சாற்றலையும் படைப்பாற்றலையும் வளர்க்கும் நோக்கில் கல்லூரி மாணவர்களுக்கான கவிதை கட்டுரை பேச்சு போட்டிகள் தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்றது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை இயக்குநர் திரு வாசுந்தர் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு போட்டியினை நடத்தினார். அகில இந்திய அளவிலான தேர்வில் முதலிடம் பெற்ற ஆலத்தூர் அரசு தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிருணாளினியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அகில இந்திய தேர்வில் இந்திய அளவில் முதலிடம் பிடித்த ஆலத்தூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் மற்றும் 2 மாணவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிருணாளினி சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பிரதமரிடம் பயிற்சியாளர் கார்த்திகா பாராட்டு சான்றிதழை பெற்றுள்ளார். அகில இந்திய அளவில் தொழிற் தேர்வில் முதலிடம் பெற்றமைக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கார்த்திகா, நந்தகுமார் மற்றும் ராஜ்குமார் ஆகிய 3 பேரை சென்னையில் நடைபெற்ற விழாவில் பாராட்டி சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். கோயில் திருவிழாவில் இருதரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயில் திருவிழாவிற்காக கடை வாடகை வசூல் செய்ய மறைமுக ஏலத்தில் இருதரப்பினரிடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. இதனால் கோயில் வளாகமே போர்க்களமாக மாறியது. நாமக்கல்லில் சொட்டு நீர் பாசன மானிய கோப்பிற்கு லஞ்சம் வாங்கிய வேளாண்மை பெண் பொறியாளரை போலீசார் கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அடுத்த செவிட்டுரங்கன்பட்டி பகுதியை சேர்ந்த மாதவன் என்பவர் சேந்தமங்கலம் வட்டார வேளாண்மை பொறியியல் துறை உதவி பொறியாளர் லீலாவிடம் விவசாயிகளின் சொட்டு நீர் பாசன மானிய தொகை பெறுவதற்கு கோப்புகளில் கையெழுத்து கேட்டுள்ளார். இதற்கு லீலா 1000 லஞ்சம் வாங்கிய நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையிடம் கையும் களவுமாக பிடிபட்டார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி இனிப்பு புத்தாடை மற்றும் அசைவ உணவு விருந்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர்கள் நிர்மல்ராஜ், கலைச்செல்வி, கவுன்சிலர்கள் ரங்கசாமி, சுரேஷ்குமார், நகராட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பணியாளர்களுடன் தீபாவளி நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி நகர மக்களிடையே பாராட்டை பெற்றதுடன் தூய்மை பணியாளர்களும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கோவை ஜிடி கார் அருங்காட்சியகத்தில் செயல்திறன் கார் பிரிவு பெர்ஃபார்மன்ஸ் கார் செக்ஷன் 2015 ஏப்ரல் மாதத்தில் இந்த கார் அருங்காட்சியகம் துவங்கப்பட்டதாகவும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்தும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் ஜிடி நாயுடு அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஜிடி கோபால், அறங்காவலர் ஜிடி ராஜ்குமார், அகிலா சண்முகம் ஆகியோர் தெரிவித்தனர். தற்போது புதிய முயற்சியாக இளைய தலைமுறையினர் வாகனங்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள பெர்ஃபார்மன்ஸ் கார் செக்ஷன் புதிய பகுதியை துவங்க உள்ளது கூறியவர்கள், இந்த பிரிவில் ஸ்போர்ட்ஸ் கார்கள், சூப்பர் கார்கள், லக்ஸுரி கார்கள் மற்றும் ரேஸ் கார்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இதில் Lamborghini, Ferrari, McLaren, Lotus, Maserati, Aston Martin, Mazda, Porsche, Boxster, Rolls Royce, Spectre போன்ற புகழ்பெற்ற வாகனங்கள் அடங்கும் என்றனர். கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு மாறிய பிறகு காவல்துறையும் முதல்வர் ஸ்டாலினும் முன்னுக்கு பின் முரணான தகவல் தெரிவிப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சிபிஐ விசாரணையில் அனைத்து உண்மைகளும் தெரிய வரும் எனவும் கரூர் சம்பவத்தில் அரசியல் செய்வதற்கு எதுவும் இல்லை எனவும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு மாறிய பிறகு காவல்துறையும் முதல்வர் ஸ்டாலினும் முன்னுக்கு பின் முரணாக தகவல் தெரிவிப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
வேறு வேறு இடத்துல இருந்தாங்க. இன்று இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க, 606. ஏடிஜிபி கரூர்ல 500, 28 செப்டம்பர்ல. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல பந்தோபஸ்து கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார். இது தமிழக மக்கள் அண்ணா இன்னைக்கெல்லாம் அந்த காலம் மாதிரி இல்லைண்ணா, டிவியில் நீங்கள் அத்தனை ஆங்கிள் போட்டோ எடுக்கிறீங்க, இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்னு போடுறீங்க, தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், வேறு வேறு ஆங்கிள் காட்டுறீங்க. சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யார் பொய் சொல்றாங்க. அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்றணும்.
கரூர் சம்பவத்தில் வந்து அந்த கைது செய்யப்பட்ட
ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆலோசனை தினகரன்ல போடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த டிபேட் அண்ட் டிஸ்கஷன் நடக்கும்னு தெரியும். இன்னைக்கு காலையிலிருந்து டிபேட் அண்ட் டிஸ்கஷன் என்ன? ஹிந்தி படத்தை தடை பண்ண போறாங்களா, ஹிந்தி பாட்டை தடை பண்ண போறாங்களா, ஹிந்தி பேரை தடை பண்ண போறாங்களான்னு இதை மக்கள் மன்றத்தில் பேச வச்சு கரூர் இஷ்யூவை பேசக்கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்தாங்க. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் கேட்ட பிறகு திமுக காரங்க சொல்றாங்க, நாங்கள் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே, நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க, நீங்க எதுக்கு பதட்டமாகறீங்க? அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி ட்விட்டர்ல நேற்று எப்படி வந்துச்சு? அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க, நேரடியாக கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. மாண்பு குஜராத் அரசு எனக்கு தெரியாதுங்கண்ணா டேட்டா, எத்தனை மருத்துவர்கள் எத்தனை டேபிள்ல எத்தனை பேர் பண்ணாங்க அந்த டேட்டா எல்லாம் என்னால் சொல்ல முடியாதுங்கன்னா, தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொஸ்டின் பண்றோம், அதைத்தான் உச்சநீதிமன்றமும் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் கொடுத்ததற்காக நன்றியும் தெரிவித்து தான் என்னோட இருக்கையில போய் அமர்ந்தங்கன்னா, ஏன்னா நம்ம முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க, அது வேறு, அரசியல் வேறு, அது வேறு.
கோவை அரசு மருத்துவமனைக்குள் போதை ஆசாமிகள் அத்துமீறி நுழைவது நோயாளிகள் மற்றும் ஊழியர்களின் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் சராசரியாக 9,000 பேர் சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். இந்த அரசு மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவமனை வார்டுக்குள்ளும் போதை ஆசாமிகள் உலா வருவது அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் ஆயுதங்களுடன் உள்ளே வரும் போதை ஆசாமிகளின் சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பெருநகர சென்னை மண்டலத்தின் புழுதிவாக்கம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாதந்தோறும் நடக்கும் மண்டல கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் குறைகளை மண்டல குழு தலைவர் SV ரவிச்சந்திரனிடம் கூறினர். இந்த கூட்டத்தில் அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. தேனி மாவட்டம் பெரியகுளம், கம்பம்போடி அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயில் சுட்டெரித்ததால் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்தது. வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் கம்பம்போடி, பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இன்று அதிகாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கனமழை வெளுத்து வாங்கியது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான சுருளி அருவி, கும்பக்கரை, சோத்துப்பாறை, மேகமலை உள்ளிட்ட பகுதிகள், பெரியகுளம், வடுகப்பட்டி, புதுப்பட்டி, மேல்மங்கலம், தாமரைக்குளம் உள்ளிட்ட கனமழை பெய்தது. மழையில் வெயிலின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இருப்பினும் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் நடைபெற்று வந்த நெல் அறுவடை பணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழையால் மஞ்சளார் அணைக்கு நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் பண்ணைக்காடு, வடகரபாறை, பாலமலை, பெருமாள் மலை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து வரும் மழையால் அணைக்கு நீர்வரத்து துவங்கியுள்ளது. இதனால் மஞ்சளார் அணையின் முழு கொள்ளளவான 57 அடியில் நீர்மட்டம் 37 அடியிலிருந்து ஒரே நாளில் ஒரு அடியில் உயர்ந்து 38 அடியாக உள்ளது. இந்நிலையில் மஞ்சளார் அணைக்கு நீர்வரத்து துவங்கி அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் பாசன விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மாமன்ற உறுப்பினர் பொதுமக்களுக்கு புத்தாடைகளை வழங்கினார். தீபாவளி பண்டிகை அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட 44வது வார்டு பகுதியில் மாமன்ற உறுப்பினர் மார்த்தாண்டன் வார்டு பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் என சுமார் 2000 பேருக்கு புத்தாடைகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற திண்டுக்கல் தலைமை தபால் அலுவலக அதிகாரி கணேசன், திமுக வார்டு செயலாளர் செந்தில்குமார், மேற்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஹரிஹரன், பேரின்பமுத்து, ஜேம்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இனிப்புகள் விற்பனை களை கட்டியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வணிக நிறுவனங்கள், கடைகள், அலுவலகங்கள் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கொடுப்பதற்காக இனிப்புகள் மொத்தமாக வாங்கி செல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்குள் இனிப்புகளை வாங்கி வருகின்றனர். இதில் ஒரு சில கடைகளில் 1 கிலோ இனிப்பு வாங்கினால் அரை கிலோ இலவசம் என்று அறிவித்ததால் இனிப்புகளை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். தருமபுரி மாவட்ட தீயணைப்புத்துறை சார்பில் அதியமான்கோட்டை அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டாசு வெடிப்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மாணவர்கள் கையில் பெயர் பலகைகள் ஏந்தி சாலையில் பட்டாசு வெடிக்காதீர்கள், குடிசையறையில் பட்டாசு வெடிக்காதீர்கள், வெடிக்காத பட்டாசுகளை நெருப்பில் போடாதீர்கள், தண்ணீர் வைத்து பட்டாசு வெடிப்போம், தீ விளையாட்டால் பாதுகாப்பு அவசியம் போன்ற பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தீயணைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே நேரு அண்ணா கலையரங்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. சேலம் மாநகராட்சி மேயர் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சேலம் 55வது கோட்டம், தாதகாப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கும் பொதுமக்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு பல்வேறு மனுக்கள் கொடுத்து சென்றனர். இதில் 55வது கோட்டம் மாமன்ற உறுப்பினர் தனலட்சுமி சதீஷ்குமார், கொண்டாலம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை புகார் மனுவாக மேயர் ராமச்சந்திரன் மற்றும் மாநகராட்சி ஆணையரிடம் வழங்கினர். பெண்கள் முன்னேற்றம், கல்வி மற்றும் நிலைத்த வளர்ச்சியை கொண்டாடும் வகையில் FICCI பெண்கள் அமைப்பு சென்னை கிளை வாய்ஸ் ஆஃப் the people என்ற சிறப்பு நிகழ்வை நடத்தியது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சென்னை கிளை தலைவர் திருமதி நியாதி ஏ மேத்தா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான கல்வி மற்றும் சுய நம்பிக்கையை ஊக்குவிக்கும் பல முக்கிய பயிற்சிகள் முன்னிறுத்தப்பட்டன.
லால்பேட்டை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே லால்பேட்டை பேரூராட்சி சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதற்கு வட்டாட்சியர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். பேரூராட்சி செயல் அலுவலர் தங்கவேல், பேரூராட்சி மன்ற தலைவர் ஃபாத்திமா ஆரிஸ், துணைத் தலைவர் அன்வர் சதாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பேரூராட்சிக்குட்பட்ட 9வது வார்டிலிருந்து 15வது வார்டு வரை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை மனுக்களாக அளித்தனர். இதில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஜாகீர், முகமது அன்வர் உட்பட பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் ஆசிரியர்களுடன் பள்ளி மாணவர்கள் பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடினர். திருப்பூர் அரண்மனை புதூர் அரசு தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்களுடன் இணைந்து மாணவர்கள் பட்டாசு வெடித்து தீபாவளி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடிப்பது மற்றும் கம்பி மத்தாப்பு போன்ற காயம் ஏற்படுத்தும் பட்டாசு வகைகளை பாதுகாப்பாக அப்புறப்படுத்துவது உள்ளிட்ட பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. பள்ளியில் ஆசிரியர்களுடன் இணைந்து மாணவர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடியது மாணவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியது. ஆந்திராவில் ஒருநாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி மல்லிகார்ஜுன பிரம்மராம்பிகா ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்தார். ஆந்திராவில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி கர்னூல் சென்றார். பின்னர் ஸ்ரீசைலத்தில் உள்ள மல்லிகார்ஜுன பிரம்மராம்பா ஜோதிர்லிங்க சிவனை வழிபட கோயிலுக்கு வந்தார். கோயில் நந்தி மண்டபத்திலிருந்து கங்காதர மண்டபம் வரை சுமார் 8000 சிவசேவகர் காவி உடையில் நின்று அரஹர மகாதேவா என்று கோஷமிட்டு பிரதமருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். பின்னர் கோயிலின் நுழைவு வாயிலில் வேத பண்டிதர்கள் பிரதமர், மாநில முதல்வர் மற்றும் துணை முதல்வர் ஆகியோரை பூரண கும்பத்துடன் வரவேற்று விபூதி மற்றும் குங்குமம் அணிவித்து கோயிலின் உள்பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். ஆத்தூரில் தார் தயாரிக்கும் ஆலையால் பொதுமக்களுக்கு மூச்சுத் திணறல் மற்றும் பல்வேறு பயிர் சேதமடைவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி முல்லைவாடி பகுதி 2வது வார்டு நாராயணசாமிபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தார் தயாரிக்கும் ஆலையில் மிகுந்த துர்நாற்றமும் அதிகப்படியான புகை வெளி வருவதால் அப்பகுதி மக்கள் மூச்சு திணறலால் அவதிப்படுகின்றனர். மேலும் விவசாய பகுதிகளை மாசுபடுத்தி பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தார் தயாரிக்கும் ஆலையை உடனடியாக தடுத்து நிறுத்தி அகற்றுமாறு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மனின் நினைவு தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மதுரையில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் 226வது நினைவு தினத்தை முன்னிட்டு பெரியார் பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலைக்கு இந்து ராஷ்டிர சபா சார்பில் மாநில தலைவர் மக்கள் சேவகன் கிருஷ்ணகுமார், இந்து ராஷ்டிர சபா மதுரை மாவட்ட தலைவர் மேகராஜ் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்க கோஷங்களை எழுப்பினர். வாலாஜாபேட்டை அருகே காணாமல் போன சாஃப்ட்வேர் என்ஜினியர் 4 வயது தனது குழந்தையுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை காமராஜர் தெருவை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் பாஸ்கரன் மகன் சுரேந்திரகுமார், வயது 32. இவரது மனைவி ரம்யா. இவர்களுக்கு திருமணமாகி 6 ஆண்டுகள் கடந்த நிலையில் 4 வயதில் சரோ என்ற ஒரே மகன் உள்ளனர். இந்நிலையில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக நேற்று முன்தினம் சுரேந்திரகுமார் தன்னுடைய 4 வயது குழந்தையுடன் வீட்டை விட்டு வெளியே சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவர் 4 வயது தனது குழந்தையுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவையில் உள்ள தி ரெசிடென்சி நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்வில் 50க்கும் மேற்பட்ட மாடர்ன் மங்கைகள் பங்கேற்று 500 கிலோ எடையிலான உலர் பழங்களில் மதுபானங்களை ஊற்றி கலவையை உருவாக்கினர். கிறிஸ்தவ மக்களின் புனித பண்டிகையான கிறிஸ்துமஸ் விழாவில் கேக் என்பது முக்கிய இடம்பெறும். அதற்காக பல்வேறு நட்சத்திர விடுதிகளில் உலர் பழங்கள் மற்றும் மதுபானங்களை கொண்டு பிளம் கேக் தயாரிக்கும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடத்தப்படும். அந்த வகையில் கோவை அவிநாசி சாலையில் செயல்பட்டு வரும் தி ரெசிடென்சி நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதியின் பொது மேலாளர் அமர்நாத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகரில் செயல்பட்டு வரும் பல்வேறு மகளிர் அமைப்புகளை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளம்பெண்கள் பங்கேற்று ராட்சத ட்ரேவில் குவித்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 500 கிலோ எடையிலான பாதாம், பிஸ்தா, முந்திரி, கிஸ்மிஸ், செர்ரி, வால்நட், அத்திப்பழம் உள்ளிட்ட பல்வேறு வகையான உலர் பழங்களில் பிராந்தி, விஸ்கி, ரம், ஒயின் போன்ற மதுபானங்களை ஊற்றி கேக் கலவையை தயாரித்தனர். திரிசூலம் கோவில் இடத்தில் உள்ள இடத்தில் வீடுகளுக்கு அறநிலைத்துறை முறையான வாடகை நிர்ணயம் செய்யாவிட்டால் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோம் என தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் செல்வம் தெரிவித்தார். சென்னை அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தென்சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் நடராஜன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் தோழர் செல்வம், மார்க்சிஸ்ட் செயலாளர் வேல்முருகன் கலந்து கொண்டார். திருசூலம் கோவிலிடத்தில் உள்ள வீடுகளுக்கு அறநிலையத்துறை முறையான வாடகை நிர்ணயம் செய்யாவிட்டால் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோம் என தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் செல்வம் தெரிவித்தார். இதில் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அறநிலையத்துறையை கண்டித்து பதாதைகள் ஏந்தியவாறு கண்டன கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆற்காடு அருகே கார் தடுப்பு சுவரில் மோதியதில் விபத்தில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூர் பகுதியை சேர்ந்தவர்கள் குடும்பத்தினருடன் காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆற்காடு தேசிய நெடுஞ்சாலை அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்ததில் அருகில் உள்ள தடுப்பு சுவரின் மீது மோதியது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த வித்யா 39 என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து இவரது கணவர் விஸ்வநாதன் 43 மற்றும் மகன் தீபக்குமார் 16, மகள் கீர்த்தனா உள்ளிட்டோர் பலத்த காயத்துடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் அப்துல் கலாம் பிறந்தநாள் விழா, மின்சாரம் மின்னணு பொறியாளர் தின விழா, இன்னோவேஷன் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது.
சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் அப்துல் கலாம் பிறந்தநாள் விழா, மின்சாரம் மற்றும் மின்னணு பொறியாளர் தின விழா, இனோவேஷன் திருவிழா என முப்பெரும் விழா ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழும முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் லியோமுத்து உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக புதுடெல்லியில் உள்ள நேதாஜி சுபாஷ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் வளாக இயக்குநர் டாக்டர் பிரேர்னா கவுர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கினார். நிகழ்ச்சியில் இளைய தலைமுறையின் திறமை, புதுமை, தன்னம்பிக்கை ஆகியவை இணைந்திடும் பொழுது இந்தியா கலாம் அவர்களின் கனவில் கண்ட விகசித்த தேசமாக மாறும் என நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இதில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் குத்துவிளக்கேற்றி துவக்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டிநாயக்கனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. காட்டிநாயனப்பள்ளி ஸ்ரீ முருகன் திருக்கோயிலில் நடைபெற்ற இந்த முகாமை கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கினார். இதனைத் தொடர்ந்து காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. ஆரணி பகுதியில் இடி தாங்கி இளைஞர் சம்பவ இடத்திலேயே பலியானார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே மழை பெய்து வருகிறது. அந்த பகுதியில் இளைஞர் ஏழுமலை என்பவர் மழைக்காக மரத்தடியில் ஒதுங்கிய போது எதிர்பாராமல் இடி தாங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.